79வது சுதந்திர தின விழா நம் நாட்டில் வந்து கோலாகலமாக நடந்தது. நம் நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கும் இந்தியர்கள் வசிக்கும் அத்தனை இடத்துலையுமே வந்து மிகவும் சிறப்பாக வந்து கொண்டாடப்பட்டது. நம்முடைய பாரத பிரதமர் 105 நிமிடங்கள் வந்து சிறப்பு உரை ஆட்டினாங்க. அதை நிறைய நாடுகளில் இருக்கும் இந்தியர்கள் வந்து லைவாவே பார்த்து அவர் பேசுனது எல்லாமே கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளில் இருக்கும் இந்தியர்கள் வந்து அவ்வளவு ஹாப்பியா நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா, இப்ப நமக்கும் america வுக்கும் வந்து ஒரு சின்ன கிளாஷ் போய்கிட்டு இருக்கு. trump அவர்கள் வந்து நம் நாட்டில் இருக்கும் பொருட்களுக்கு வந்து 50% வரியை வந்து விதிக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த வரியினால வந்து நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மற்ற நாடுகளுக்கு வந்து அந்த பொருட்களை நம்ம ஏற்றுமதி பண்ணிடுவோம். ஆனா இந்த வரி விதிப்பு வந்து america மக்களுக்கு தான் வந்து பாதிப்பு. ஏன்னா இப்ப அதிகமான வரி விதிச்சாங்கன்னா அதிகமான விலை கொடுத்து அந்த மக்கள் தான் வாங்க போறாங்க. அதனால வந்து இப்ப trump வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்படி நம்ம சொல்லிட்டோம், கண்டிப்பாக வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல பார்த்தோம்னா நம்ம ட்ரம்ப்புக்கும் modi அவர்களுக்குமே வந்து ஒரு நல்ல நட்பு இருக்குன்னு சொல்லி trump அவர்களே வந்து my best friend modi அப்படின்னு சொல்லி அதிகமான டைம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த வரி வந்து விதிச்சிருக்காங்க. இந்த சமயத்துல பார்த்தோம்னா 79வது சுதந்திர தினம் விழா கொண்டாடி இருக்காங்க. america வுல குறிப்பாக சியாட்டில் அப்படிங்கிற நகரத்துல கிட்டத்தட்ட 605 அடி உயரமுள்ள ஸ்பேஸ் நீடில் அப்படிங்கிற ஒரு கோபுரத்துல நம் நாட்டின் மூவர்ண கொடியை வந்து ஏத்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து வேற ஒரு நாட்டினுடைய கொடியை america வுல அந்த நகரத்துல வந்து ஏற்றவே இல்லை. இதுதான் வந்து வேற ஒரு நாட்டின் தேசிய கொடியை வந்து சியாட்டில் நகரத்துல அந்த ஸ்பேஸ் நீடில்ங்கிற 605 அடி உயரம் உள்ள அந்த கோபுரத்துல இந்திய கொடியை ஏத்திருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சியாட்டில் நகர்ல வந்து அதிகமான இந்தியர்களும் இந்திய வம்சாவளி மக்களும் வந்து அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. முக்கியமான காரணம் அவங்க சொல்றது, america சொல்றது பார்த்தோம்னா, அந்த நகரம் உருவாக காரணமாக இருக்கவும் அதனுடைய பொருளாதாரத்தை வந்து அங்க இருக்கும் இந்திய மக்கள் வந்து நல்லா டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்திய மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பங்கு எடுத்திருக்காங்க. அதற்காக அந்த மக்கள், இந்திய மக்களையும் இந்திய வம்சாவளி மக்களையும் கௌரவப்படுத்தணும், அவங்கள வந்து நம்ம அங்கீகரிக்கணுங்கிறதுக்காக மட்டுமாகவேவும் இந்த விஷயத்தை வந்து america அரசாங்கம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டவங்க யாருன்னு பார்த்தோம்னா, வாஷிங்டன் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி டெப்ரா ஸ்பென்சர் மற்றும் உயர் அதிகாரிகள் பலரும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல முக்கியமாக ஆடம் ஸ்மித் அவர் கலந்திருக்காங்க. அதிகமான உயர் அதிகாரிகள் வந்து கலந்திருக்காங்க. துறைமுகத்தின் அமைச்சர் வந்து கலந்திருக்காரு, ஷாம் ஷோ அவருடைய பெயர். அவங்க எல்லாருமே கலந்துகிட்டது மட்டும் இல்லாம அவர்கள் இருக்கும்போதே வந்து இந்திய நாட்டின் தேசிய கீதத்தை வந்து ஒழிச்சிருக்காங்க.
இந்திய நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட நடனங்கள், கலை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. இதுலையுமே வந்து அந்த அதிகாரிகள் எல்லாருமே கலந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியா ரொம்பவும் ஒரு மதிப்பு வாய்ந்த விஷயம் வந்து அங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் மட்டும் இல்லாம இந்திய தூதரகத்துல, america இந்திய தூதரகத்துல அங்க வந்து சிறப்பு தேநீர் விருந்து, பார்ட்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுலயுமே வந்து உயர் அதிகாரிகள் கலந்துருக்காங்க. அங்க வந்த பொதுமக்கள் ஆகட்டும், அதிகாரிகள் எல்லாருமே வந்து 605 அடி உயரமுள்ள இடத்துல கொடியில இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே நின்று நிறைய பேர் போட்டோஸ் எல்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. அது எல்லாமே வந்து இப்ப இந்த விஷயங்களை எல்லாமே வந்து america அதிகாரப்பூர்வமா அவங்களுடைய பக்கத்துல வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கும் அமெரிக்காவுக்கும் அங்க இருக்கும் இந்தியர்களுக்கும் நமக்குமே வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம், பெருமையான விஷயம், மிகவும் ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. நம்முடைய பாரத பிரதமர் வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளவு ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து வருது. குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய வெளியுறவு கொள்கைகள் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கு, நல்லாவும் போய்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து எத்தனையோ நாடுகளுக்கு நம் பாரத பிரதமர் போகும்போதும் நம்மளுடைய டெலிகேட்ஸ் போகும்போதும் நமக்கு கிடைக்கும் மரியாதை வந்து ரொம்ப வந்து எல்லா மற்ற நாடுகள் வந்து வியப்பா பாக்குறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.